அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் மார்கழி பன்னிரெண்டாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் துறவு, குறள் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். தெளிவுரை: ஒருவன் எந்தெந்த பொருள்களிலிருந்து பற்று நீங்கியவனாக இருக்கின்றானோ அந்தந்த பொருள்களால் அவன் துன்பப்படுவது இல்லை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். செய்யும் தொழிலில் இன்று புதிய வியாபார தொடர்புகள் கிடைக்கும். நிறைய நாட்கள் எதிர்பார்த்து இருந்த திருமண வாய்ப்புகளும் கைகூடி வரும் காலம் இன்று. வீடு கட்டுவது குறித்த குழப்பம்தான் இன்று முழுவதும் இருக்கும். வேலை செய்யும் இடத்திலும் மன அழுத்தம்தான். சிலர் தான் நல்லவன் என்று காட்டிக்கொள்ள போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவார்கள். அதை அனைவருக்கும் தெரியும்படி சொல்லியும் போவார்கள். தான் எப்படித்தான் மனப்பூர்வமாக அலுவலகத்தில் வேலை செய்தாலும் அது சக ஊழியர்களாலோ மேலதிகாரிகளாலோ அங்கீகாரம் செய்யாமல் இருப்பது மனதிற்கு கஷ்டமாக இருந்தாலும் இஷ்டப்பட்டு செய்வதுதானே உங்கள் வழக்கம். இன்றும் அப்படித்தான் இருக்கும். வேலைக்கு விண்ணப்பித்ததில் மூன்று நிறுவனத்திலிருந்து நேர்முக தேர்வுக்கு அழைப்பு வரும் இன்று. அதில் எந்த நிறுவனம் தனக்கு சரியாக இருக்கும் என தேர்வு செய்யும் நிலையில்தான் நீங்கள் இருப்பீர்கள். புதிய தொழில் சம்பந்தமாக குழப்பம் இருந்தாலும் தனக்கான வேலை நெருப்பு சம்பந்தமானது என்பதை தெளிவாக ஜோதிடர் சொன்னதால் வெல்டிங், தீயணைப்பு துறை, லேத், மருத்துவ உபகரணம், மெக்கானிக், வெப்ப உலை, இயந்திர உற்பத்தி போன்ற துறையை தேர்ந்தெடுப்பீர்கள் என்று. யாரோ ஒரு ஜோதிடர் சொன்னார் என சிலர் பல கோவில்களுக்கு போக திட்டமிடுவீர்கள். அதனால் வாழ்வில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் மாறாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் வரும் இடர்களை ஏற்க மன வலிமை ஏற்படுமே ஒழிய எதுவும் மாறாது. விதி விதிப்படிதான் இருக்கும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சிறுநீரக தொற்று, சர்க்கரை நோய், சுரப்பிகள் பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் Yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று விஷ்ணு, வாசன், சார்லஸ், ரேஷ்மா, பர்ஜானா, ஆயிஷா, அல்தாஃப், சரவணன், பிரணவ், பரத், விக்ரம், ஹரி, முரளி, கோகிலா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணிக்காய், பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், கோவைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சாம்பல், சிவப்பு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். பொதுவாக இன்றைய நாள் இப்படித்தான் இருக்கும். அதாவது இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று தொழில் புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். கல்வி நல்ல முன்னேற்றங்கள், திருமண வாய்ப்புகள் கைக்குடி வரும் நேரம். வீடு கட்டுவது குறித்த குழப்பம்தான். வேலை நேர்முக தேர்விற்கு அழைப்பு வரும். புதிய தொழில் சம்பந்தமாக நெருப்பு சம்பந்தமான தொழில்களை தேர்ந்தெடுப்பீர்கள். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் என்று எடுத்துக்கொண்டால் சாம்பல், சிவப்பு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.